எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு இயல் எட்டுக்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம world's besttamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். இப்போ நேரடியாக காணொளிகளை போயிடலாம். முதல் கேள்வி, பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு இயல் எட்டில் முதல் கேள்வி, தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது? தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது தாயுமானவர் பாடல்கள். இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை கன்னி. திருச்சியை ஆண்ட விசய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கணக்கராக பணிபுரிந்தவர் தாயுமானவர். தாயுமானவர். தம் கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தம்முயிர். அடுத்து, தம்முயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர். தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் தாயுமானவர். எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் தாயுமானவர். தாயுமானவர். இன்புற்று கூட்டல் இருக்க என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இன்புற்று கூட்டல் இருக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இன்புற்று இருக்க. தான் என்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தான் கூட்டல் என்று. சோம்பல் எனும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. உழைக்கும் போது நீங்கள் பள்ளக்குழலாகி விடுகிறீர்கள் என்ற கவிதையை இயற்றியவர் கலீல் கிப்ரான். கலீல் கிப்ரான். கலீல் கிப்ரான் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? லெபனான்.
கலீல் கிப்ரான் பாடல்களை தீர்க்கதரிசி எனும் பெயரில் மொழிபெயர்த்தவர் புவி அரசு. கலீல் கிப்ரான் பாடல்களை தீர்க்கதரிசி எனும் பெயரில் மொழிபெயர்த்தவர் புவி அரசு. அடுத்து சுயம் என்ற சொல்லின் பொருள் தனித்தன்மை. அடுத்து உள்ளடுகல் என்ற சொல்லின் பொருள் உள்ளே இருப்பவை. பரிசு பெறும்போது உன் மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்து வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். அடுத்து தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர். தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் பாரதியார். அடுத்து பூம்புகார் நகரைச் சேர்ந்தவர் மணிமேகலை. கோ என்பதன் பொருள் பசு. முகி என்பதன் பொருள் முகம். முகம். அடுத்து கோமுகி பொய்கை நீரின் மேல் அமுத சுரபி தோன்றும் மாதம் வைகாசி. அடுத்து கோவலன் மற்றும் மாதவியின் மகள் மணிமேகலை. மணிமேகலை. மணிமேகலை தெய்வம் மணிமேகலையை அழைத்துச் சென்ற தீவு. மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு மணி பல்லவ தீவு. மணிமேகலை கையிலிருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண். மணிமேகலை கையிலிருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. புத்த பீடிகையை காவல் செய்து வருபவர். புத்த பீடிகையை காவல் செய்து வருபவர் தீவதிலகை. அடுத்து உபபாண்டவம் என்ற நூலை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். கதாவிலாசம் என்ற நூலை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். கால் முளைத்த கதைகள் என்ற நூலை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். எஸ் ராமகிருஷ்ணன். அடுத்தது தேசாந்திரி என்ற நூலை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். அடுத்து தாவரங்களின் உரையாடல் என்ற சிறுகதையை எழுதியவர். தாவரங்களின் உரையாடல் என்ற சிறுகதையை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். அடுத்து ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். ஆறு வகைப்படும்.
பொருளை குறிக்கும் சொ பெயர் பொருட்பெயர். பொருட்பெயருக்கு எடுத்துக்காட்டு மரம், மரம். அடுத்து ஓரிடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் இடப்பெயர். இடப்பெயருக்கு எடுத்துக்காட்டு பள்ளி. காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர். அடுத்து காலப்பெயருக்கு எடுத்துக்காட்டு நிமிடம், நாள், சித்திரை. நிமிடம், நாள், சித்திரை. அடுத்து பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினைப்பெயர். சினைப்பெயருக்கு உதாரணம் கண், கை, தலை. அடுத்து பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர், பண்பு பெயர். அடுத்து பண்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு வட்டம், சதுரம், செம்மை. அடுத்து தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர். தொழிற்பெயருக்கு எடுத்துக்காட்டு படித்தல், படித்தல். அடுத்து நம் முன்னோர் பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகையாக பிரித்தனர்? நம் முன்னோர் பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகையாக பிரித்தனர்? இரண்டு. சில பொருள்களுக்கு காரணம் கருதாமல் பெயர்களை இட்டு வழங்குவது. சில பொருள்களுக்கு காரணம் த கருதாமல் பெயர்களை இட்டு வழங்குவது இடுகுறி பெயர். இடுகுறி பெயர் எத்தனை வகைப்படும்? இரண்டு. இரண்டு வகைப்படும். அடுத்து காரணம் ஏதுமின்றி பொதுத்தன்மை கருதி ஒரு பொருளுக்கு இட்டு வழங்கிய பெயர். காரணம் ஏதுமின்றி பொதுத்தன்மை கருதி ஒரு பொருளுக்கு இட்டு வழங்கிய பெயர் இடுகுறி பொதுப்பெயர். இடுகுறி பொதுப்பெயர். அடுத்து இடுகுறி பொதுப்பெயருக்கு எடுத்துக்காட்டு மரம், மரம். அடுத்து காரணம் ஏதுமின்றி சிறப்பு தன்மை கருதி ஒன்றனுக்கோ அல்லது ஓர் இனத்திற்கோ இட்டு வழங்கிய பெயர் இடுகுறி சிறப்பு பெயர். காரணம் ஏதுமின்றி சிறப்பு தன்மை கருதி ஒன்றனுக்கோ அல்லது ஓர் இனத்திற்கோ இட்டு வழங்கிய பெயர் இடுகுறி சிறப்பு பெயர். அடுத்து காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர் காரணப்பெயர். காரணப்பெயர். அடுத்து காரணப்பெயர் எத்தனை வகைப்படும்? இரண்டு. இரண்டு. குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருள்களையும் பொதுவாக குறித்தல். குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருள்களையும் பொதுவாக குறித்தல் காரண பொதுப்பெயர். காரண பொதுப்பெயர். அடுத்து காரண பொதுப்பெயருக்கு எடுத்துக்காட்டு பறவை, பறவை.
அடுத்து குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருள்களுள் ஒன்றனை மட்டும் சிறப்பாக குறித்தல் காரண சிறப்பு பெயர். காரண சிறப்பு பெயர். குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருள்களுள் ஒன்றனை மட்டும் சிறப்பாக குறித்தல் காரண சிறப்பு பெயர். காரண சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு வளையல், மரங்கொத்தி. அடுத்து இடுகுறி பெயர் மண், காரண பெயர் வளையல். இடுகுறி சிறப்பு பெயர் வாழை. அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற பாடலின் ஆசிரியர். அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற பாடலின் ஆசிரியர் ஆ முத்தரையனார். ஆ முத்தரையனார். அடுத்து பொருத்துக. இடுகுறி பொதுப்பெயர் மரம், இடுகுறி சிறப்பு பெயர் கருவேலங்காடு. காரண பொதுப்பெயர் பறவை, காரண சிறப்பு பெயர் வளையல். அடுத்து பொருத்துக. தண்டருள்னா குளிர்ந்த கருணை, கூர் கூர்னா மிகுதி, செம்மையருக்கு சான்றோருக்கு, செம்மையருக்குனா சான்றோருக்கு, ஏவல் ஏவல்னா தொண்டு, பராபரமே மேலான பொருளே, மேலான பொருளே. அடுத்து பொருத்துக. பணினா தொண்டு, எய்தும் கிடைக்கும், எல்லாரும் எல்லா மக்களும், அல்லாமல் அதை தவிர. பணினா தொண்டு, எய்தும்னா கிடைக்கும், எல்லாரும்னா எல்லா மக்களும், அல்லாமல்னா அதை தவிர. அடுத்து பொருத்துக. இது வந்து கலை சொற்கள். அறக்கட்டளை ட்ரஸ்ட், தன்னார்வலர் வாலண்டியர், இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாரணியர் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ், சமூக சேவகர் சோசியல் ஒர்க்கர். அறக்கட்டளைனா ட்ரஸ்ட், தன்னார்வலர் வாலண்டியர், இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாரணியர் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ், சமூக சேவகர் சோசியல் ஒர்க்கர். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு இயல் எட்டுக்கான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.